வணக்கம். விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. சிரம்பான் பண்டார் ஸ்ரீ செண்டாயானில் வணக்கம் சென்னை உணவகத்தை திறந்து வைத்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என மைகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் கூறினார். தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சொல்வேந்தர் சரவணன் நட்புக்கு ஓர் இலக்கணமாக ஒன்பது நண்பர்களின் கூட்டு முயற்சியில் இந்த உணவகத்தை தொடங்கியிருப்பது நல்லதொரு தொடக்கம் என்றார். இன்றைய இளைஞர்களை கொஞ்சம் ஊக்கப்படுத்தி வழி நடத்தினால் போதும், அவர்களுக்கான வெற்றி பாதையை அவர்களே தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். வெற்றிக்கு முதல் படி முயற்சியே என்ற அவர், விடாமுயற்சியுடன் செயல்படுவது வெற்றிக்கான பாதையை உருவாக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இவர்களின் புதிய முயற்சியை அரவணைப்போம், ஆதரிப்போம் என சிரம்பான் மற்றும் அதன் சுற்றுவாழ் மக்களை அவர் கேட்டுக்கொண்டார்.
நகரில் வணக்கம் சென்னை என்கின்ற உணவகம் மீண்டும் திறப்பு விழா கண்டிருக்கின்றது. இப்போது புதிய முற்றிலும் புதிய நிர்வாகத்தினர், குறிப்பாக சகோதரர் முகுந்தன் தலைமையில் புதிய நிர்வாகத்தினரை கொண்டு சிறந்த சைவ உணவிற்கும் அசைவ உணவிற்கும் பெயர் போன நிறுவனமாக இந்த உணவகம் திகழும். சுற்று வட்டாரத்தில் இருக்கின்றவர்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் நிறைய இளைஞர்கள் இன்றைக்கு நாடு முழுவதும் நிறைய இளைஞர்கள் இது போன்று புது புது வர்த்தகங்களில் குறிப்பாக உணவகத்துறையில் அதிகம் ஈடுபடுகின்றார்கள். இது இருக்கின்ற மற்ற இளைஞர்களுக்கு ஒரு தன்முனைப்பாகவும் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் அமைகின்றது. இதன் வாயிலாக இன்னும் அதிகமான இந்திய இளைஞர்கள் வர்த்தகத்துறையில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு இது மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கும். திரு முகுந்தன் அவர்களுக்கும் அவருடைய நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வணக்கம் சென்னை உணவகத்தை தொடங்கியுள்ள முகுந்தன் தலைமையிலான இளைஞர் குழுவினருக்கு வாழ்த்துக்கள் என டத்தோ டி மோகன் கூறினார். குறிப்பாக இந்திய இளைஞர்கள் இன்று சுய முயற்சியில் அங்கங்கே உணவுகள் உட்பட பல்வேறு தொழில்களை தொடங்குவது நம் சமுதாயத்தில் புதிய எழுச்சியை காண முடிகிறது என தெரிவித்தார். இளைஞர்கள் முயற்சிக்கு ஆதரவு அளிப்போம் என கேட்டுக்கொண்டார்.
சென்னையில் கிடைக்குமா? ஸோ இதுக்கப்புறம் நான் சாப்பிடணும். சட்டி சோறும் சதுர வினோத் அவரோட வினோத் அவரு தந்திருக்காரு. அவருக்கு இந்த வேலையை வாழ்த்து தெரிவிக்கிறேன். ஒரு நல்ல மகிழ்ச்சி. நிறைய இளைஞர்கள் இப்போ பார்த்தீங்களா, சாப்பாட்டுத்துறை தொழிலில் நிறையா வந்துட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் வாழ்த்துக்கள். எதை செஞ்சாலும் ஒரு நம்ம முழு மனதோட செஞ்சோமா கண்டிப்பாக சிறப்பாக செய்யலாம். அதே வேலையில் இந்த வேலையில் அரசாங்கத்திட்ட ஒரு வேண்டுகோள், அரசாங்கத்து வேண்டுகோள், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸு, அதாவது இந்த நாட்டில் இந்த திறக்கிறாங்க, ரெஸ்டாரண்ட் திறக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனையே வந்து ஒர்க்கர்ஸு. அதுக்கு யாரெல்லாம் முறையாக கடை வச்சுருக்காங்களோ, டேக்ஸ் கட்டுறாங்களோ, கவர்மெண்டோட ரெக்குயர்மெண்ட் ஃபாலோ பண்ணோ அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள். சும்மா நிறைய பேர் இப்போ அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் பங்களாதேஷில் கொண்டு வந்து இறக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா உண்மையாக யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கிடைக்க மாட்டுது. சும்மா காசை பறிக்கிறதுக்கா இல்லை எது இந்த காரணம் தெரியல, அவங்க வந்து குவிஞ்சு கிடக்குறாங்க. ஸோ அதனால் அரசாங்கம் வந்து தயவு செஞ்சு இதை பார்க்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
மஇகா தேசிய வியூக திட்ட தலைவர் டத்தோ தினாலன் ராஜகோபாலு.
நீங்க வந்து சோசியல் மீடியால எல்லாத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க, இளைஞர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண சொல்லி. அதே வேளையில இன்னைக்கு வந்து செண்டாயான்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு புதிய உணவகம் வணக்கம் சென்னை என்று இளைஞர்கள் திறந்திருக்காங்க. இங்க நீங்க சாப்பாடு பாத்தீங்கன்னா எல்லா விதமான த- தமிழ்நாடு சாப்பாடு எல்லாமே இங்க இருக்கு. நல்ல ஒரு சாப்பாடு. இது வந்து இந்தியர் இளைஞர்கள் உங்களுக்காக திறந்து வச்சிருக்காங்க இந்த பண்டார் செண்டாயான் நெகிரி செம்பிலான்ல. நீங்க வந்து டைம் இருக்கும் போதே நீங்க வந்து பாருங்க, ஃபுட்டை ட்ரை பண்ணி பாருங்க. அந்த சாப்பாடு கண்டிப்பாக நல்லா இருக்கும். அந்த சாப்பாடை ட்ரை பண்ணிட்டு நீங்க ஒரு பத்து பேருக்கு நீங்க சொல்லுங்க. ஏன்னா நம்ம இந்தியர்களோட பிசினஸ் வந்து முன்னேற வேண்டும். மலாய்க்காரர்களை நீங்க பாத்தீங்கன்னா டிக்டாக்ல அப்படிதான் பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே வேளையில இன்னைக்கு நல்ல ஒரு கடை வணக்கம் சென்னை, அதுக்கு உங்களோட சப்போர்ட் இந்த கடைக்கு தேவைப்படுது தேவைப்படுகிறது. அதுக்கு please come and support this வணக்கம் சென்னை. இளைஞர்கள் உங்களுக்காக தான் திறந்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.
இதனிடையே மஇகா தேசிய இளைஞர் தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன் கூறுகையில், வர்த்தக ரீதியில் உயர வேண்டும் என்ற கனவோடு ஒன்பது பட்டதாரி நண்பர்கள் அவர்களின் அனுபவத்தை மூலதனமாக கொண்டு இன்று இந்த உணவகத்தை ஒரு தொழிலாக நம்பிக்கையுடன் தொடங்கியுள்ளனர். இவர்களின் இந்த முயற்சிக்கு பொதுமக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அவங்க இன்னைக்கு வணக்கம் சென்னைன்னு ஒரு கடை திறந்திருக்காங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னா ப- பல்வேறு வகையான உணவு வந்து அவங்க சர்வ் பண்றாங்க. மோஸ்ட்லி இந்தியன் ஃபுட் அவ்வளவு தரமா சுவையா வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, நம்ம பல இடத்துக்கு பல இடத்துக்கு வந்து டிராவல் பண்ணியிருக்கோம், ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா வந்து பல ரெஸ்டாரண்ட்ஸ்ல சாப்பிட்ருக்கோம். ஸோ நல்ல தரமா இன்னைக்கு உள்ள நடைமுறைக்கு ஒரு நல்ல கான்செப்ட்ல வந்து ஒரு கோசியான கான்செப்ட்ல வந்து இந்த ரெஸ்டாரண்ட் வந்து செண்டாயன் நெகிரி செம்பிலான்ல திறந்திருக்காங்க. அவங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களும். ஆஹ் அவங்க சொல்லியிருக்காங்க, மெனுவை வந்து அப்பப்ப சேஞ்ச் பண்ணி கரெக்டா வந்து ஆஹ் காலத்துக்கு ஏத்த மாதிரி கொண்டு போகணும்னு. ஸோ அவங்க கான்செப்டும் அவங்க நட்புக்கு வந்து நான் செல்யூட் பண்ணி ஆஹ் இந்த கடையை வந்து அஹ், மென்மேலும் ஆஹ் நிறைய பிரான்ச்கள் திறக்கணும்னு சொல்லி நான் ஆஹ் இறைவனை பார்த்து பிரார்த்திக்கிறேன்.
வணக்கம் சென்னை உணவகத்தை வழிநடத்தும் ஒன்பது நண்பர்கள் குழுவுக்கு தலைமையேற்றுள்ள முகுந்தன் பொன்னையா பேசுகையில், இந்த உணவகம் காலை தொடங்கி இரவு வரையில் திறந்திருக்கும். சட்டி சோறு உட்பட எல்லா வகையான இந்திய பாரம்பரிய உணவுகள் சைவமாகவும் அசைவமாகவும் இங்கு கிடைக்கும் என கூறினார். இன்றைய இந்த திறப்பு விழாவுக்கு வருகை புரிந்த Dato Sri Saravanan, Dato D மோகன், அரவிந்த், டத்தோ தினாலன், டத்தோ வி எஸ் மோகன் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்த அவர் இந்த ஆதரவு தொடர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.